The Son of man is Lord even of the Sabbath. ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, A Zen philosophy. If you break the law, you will never attain freedom. If you keep the law, you will never attain freedom. நீ சட்டத்தை மதிக்காவிடில் சுதந்திரம் அடைய முடியாது. சட்டத்தை மட்டும் வைத்திருந்தாலும் சுதந்திரம் கிடைக்காது. ரெண்டும் அதை தானே சொல்லுது. என்னதான், எதுதான் உண்மை? உண்மை என்னவென்றால் சட்டத்தின் உள்ளே இருக்கக்கூடிய தர்மம் என்ன? The spirit of the law என்று சொல்லுவார்கள். அதை உணர்ந்திருந்தோம் என்றால் சட்டம் நமக்கு ஒரு வேலை செய்கின்ற துணையாளரை போல இருக்கும். சட்டம் நமக்கு மேல் அல்ல, நமக்கு கீழும் அல்ல. சட்டம் நம்மோடு நமக்கு உதவி செய்கின்ற ஒரு துணையாளர். Social order and its progressive development have to subordinate always to person's welfare, because things are made for man and not the other way round. திருச்சபையினுடைய தன்மை, சட்டங்களினுடைய உண்மை, சடங்குகளினுடைய மாண்பு இவைகளை வெளிப்படுத்தியும் இன்னும் நாம் பழைய நிலையிலேயே இருக்கிறோம். இவைகளை உணராவிட்டால் சமூக சட்டங்களும் அவைகளின் படிப்படியான முன்னேற்றங்களும் எப்பொழுதும் மனிதர்களின் நலன்களை சார்ந்தே இருக்க வேண்டும். ஏனெனில் அனைத்தும் அவனுக்காகவே உண்டாக்கப்பட்டதே அன்றி வேறில்லை. ஏதோ ஒரு புரியாத பொருளாக, கருத்து சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது என்றெல்லாம் நாம் நினைக்கலாம். வெள்ளத்தை நினைச்சுக்கோங்க, சென்னையின் வெள்ளம். வயிற்றுக்கு உணவு, பாதுகாப்பு, ஓரளவு தேவைகளை சந்தித்தல் யார் செய்தது? அவைகளெல்லாம் மனிதத்தை எப்படி வெளிக்காட்டுகின்றன என்பதை மக்கள் பார்க்கிறார்கள்.
யார் இடுக்கண் உருங்கால்தான் யார் உண்மையிலேயே அந்த தனக்கு அடுத்திருப்பவர்கள் என்று நற்செய்தி சொல்கிறது. Who is my neighbor? யார் எனக்கு அடுத்திருப்பவர், அவர்தான் மனித நேயத்தை கொண்டவர் என்று நல்ல சமாரியனை அன்று இயேசு சுட்டி காட்டினார். இன்று இத்தகைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு யார் அருகில் இருப்பவர்கள், உதவி செய்ய தயாராக இருப்பவர்கள், உதவி செய்யக்கூடிய உள்ளத்தோடு இருப்பவர்கள் எல்லாம் கழிச்ச பிறகு சாவகாசமா ஒரு மாசம் கழிச்சு, மக்கள்லாம் நல்லா இருக்கிறீங்களா, நான் வருந்துகிறேன், புலம்புகிறேன், உங்களோடு சேர்ந்து ஆதங்கம் கொள்ளுகிறேன், அது அல்ல. இதுதான் வத்திக்கான் சங்கம் 50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிச்சு. ஒன்னும் புரியல. இப்ப நிதர்சனம், துன்ப துயரங்கள் மத்தியிலே இருப்பது யார்? அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் துன்பத்தில் இருக்கிறேன். சட்டத்தை மட்டும் வைத்திருந்தாலும் சுதந்திரம் கிடைக்காது. எப்பொழுது இதை மீறி வருகிறானோ அவன்தான் விழிப்புணர்வு பெற்ற மனிதன். Heart of religion is love and service. Heart of religion is love and service. எல்லா மதத்தினுடைய அடிப்படை இந்த அன்பும் பரிவும் அவர்களுக்கு செய்கின்ற சேவையும். இதே வெள்ளத்தின் சமயத்தில் மசூதி கதவுகள் திறந்து விடப்பட்டன. எல்லா விதமான மக்களும் மசூதிக்குள் போய் அடைக்கலம் பெற்றார்கள். வெள்ளிக்கிழமை அவர்கள் நமாஸ் செய்ய வேண்டும். எல்லாரும் இடத்தை காலி பண்ணுங்க, நாங்கள் ஜெபம் செய்யணும் அப்படின்னு அவங்கள துரத்தவில்லை. நீங்கள் இருங்கள், நாங்கள் தெருவிலே எங்களுடைய ஜெபத்தை செய்கிறோம் என்று தெருவிலே ஆராதனை செய்தார்கள், தொழுகை செய்தார்கள். இது அல்லவா மனித மாண்பு? இதுதான் heart of religion. Create in me O pure heart O God. Psalm 51:10, சங்கீதம் 51 என்னுள் ஒரு புனிதமான புதிய நிர்மலமான இதயத்தை உருவாக்கும் ஆண்டவரே, தூயதோர் உள்ளத்தை என்னகத்தே உருவாக்கும். மதத்தின் இதயமே அன்பு செய்வது. கடவுளே தூயதோர் இல்லத்தை என்னுள்ளே படைத்தருளும். திருப்பாடல் 51:10. ஆக இவைகளைத்தான் ஆண்டவர் முன்மொழிகிறார் தன்னுடைய வாழ்க்கை பாடத்திலே. மனிதனுக்கு எப்பொழுது உதவி தேவையோ அபயக்கரம் நீட்ட தயங்காதே.
சட்டத்திட்டங்களை பார்த்து பயப்படாதே, அல்லது சம்பிரதாயங்களை கண்டு மயங்காதே, அல்லது உலகம் என்ன சொல்லும் என்று வீம்பு தன்னையே கூட்டுக்குள் ஈர்த்து கொள்ளுதல், நத்தையை போல எனக்கு வேண்டாம் பொல்லாப்பு, நான் பத்திரமாக இருக்கிறேன் என்று நத்தை எப்பொழுது தன்னையே கூட்டுக்குள் ஈர்த்து கொள்ளுகிறதோ அப்பொழுது அது பயணம் செய்ய முடியாது, முன்னேற முடியாது. அதே போன்று மனிதன் தன்னை ஈர்த்து கொள்வது அல்ல, தன்னையே தாராளமாக கொடுப்பது மிக மிக குறைந்த நிலையில் இருக்கிறது. பொது சேவையா யாராவது செய்யட்டும், எனக்கு என்ன, வந்தோமா கோயிலுக்கு வந்தோமா போனோமா, அப்படியே அதிகம் போனா உண்டியல்ல காசு போடுறேன் பார்த்துக்கிட்டோம். இல்லை, என்னையே கொடுத்தல், இறைவனுக்காக தன்னையே தாரை வார்த்தல், தாராளமாக தியாகமாக என்னுடைய நேரத்தை கொடுத்தல், சோம்பித் திரிதல் அல்ல. வெறுமனே என்னுடைய சுக துக்கங்கள் அதை மட்டும் பார்த்துக் கொள்வது அல்ல. ஆதாயம் என்றால் ஆ என்று வாயை பொளக்காமல் ஆண்டவருக்காக வாயை பொள, பாடு, ஜெபி, மற்றவர்களை ஒன்று கூட்டு. அதுதான் உண்மையான ஆண்டவர் தருகின்ற செய்தி. நாம் படிக்கிறோம், ஜெபம் படிக்கிறோம், எளியோருக்கு நற்செய்தி சொல்ல. எங்க போய் சொல்றோம்? இரக்கத்தின் ஆண்டவர் ஜெபம் தினமும் சொல்லிட்டு இருக்கிறோம். சிறைப்பட்டோர் விடுதலை அடைய சிறைக்கு போறோமா? போய் அங்க இருக்கிறவங்களை பார்க்கிறோமா? இருக்கிற கடமையை முதல்ல ஒழுங்கா செய். திருப்பலிக்கு வருதல், ஜெபித்தல், குடும்ப ஜெபம், வேதம் படித்தல், இவைகளில் முன்னேறு முதலில். அடுத்து போலாம், வானம் ஏறி வைகுண்டம் போகலாம், கூரை ஏறி கோழிப்பொடி என்பது பழமொழி. ஆகவே ஆண்டவரிடம் ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, may my life always give you honor and glory, and may I always treat others with the same mercy and kindness which you have shown to me. Free me from a critical and intolerant spirit. மறுபடியும் அதை சொல்லுகிறேன். Free me from a critical and intolerant spirit, that I may always see the good of my neighbor. ஆண்டவராய் இயேசுவே, உம் பாதம் சரணடைந்து உம்மை நோக்கி என் கரங்களை உயர்த்துகிறேன். செயலிழந்த என் ஆன்மாவை குணமாக்கியருளும். உம் அன்பினால் எம் இதயத்தை மாற்றி அமைத்தருளும். அதனால் தாராளத்துடன் பிறர் நலனுக்காகவே பிறருக்கு சேவை செய்து உம் பணி செய்வதிலேயே நான் மகிழ்ச்சி காண்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.